என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் இறையின் பரிபூர்ண ஆசீர்வாதம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். பத்மநாபோரவிந்தாட்ச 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 பத்மகர்ப்பசரீரப்ரத் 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 பத்மநாபோரவிந்தாட்ச பத்மகர்ப்பசரீரப்ரத் பத்மநாபோரவிந்தாட்ச பத்மகர்ப்பசரீரப்ரத் பத்மநாபோரவிந்தாட்ச பத்மகர்ப்பசரீரப்ரத் மகத்திருத்தோ வృత్తాத்மா மகத்திருத்தோ விருத்தாத்மா மகத்திர்விருத்தோ விருத்தாத்மா மகாக்ஷோ கருடத்வஜகம் மகாக்ஷோ கருடத்வஜகம் மகாக்ஷோ கருடத்வஜகம் மகத்திருத்தோர் விருத்தாத்மா மகாக்ஷோ கருடத்வஜகம் மகத்திருத்தோ விருத்தாத்மா மகாக்ஷோ கருடத்வஜகம் மகத்திருத்தோ விருத்தாத்மா மகாக்ஷோ கருடத்வஜகம் பத்மநாபோரவிந்தாட்ச பத்மகர்ப்பசரீரப்ரத் மகத்திருத்தோ விருத்தாத்மா மகாக்ஷோ கருடத்வஜகம் பத்மநாபோரவிந்தாட்ச பத்மகர்ப்பசரீரப்ரத் மகத்திருத்தோ விருத்தாத்மா மகாக்ஷோ கருடத்வஜக பத்மநாபோரவிந்தாட்ச பத்மகர்ப்பசரீரப்ரத் மகத்திருத்தோ விருத்தாத்மா மகாக்ஷோ கருடத்வஜக. இன்றைய 4 லைன் சொல்லியாச்சு. அதே மாதிரி சொல்லி பழகிக்கோங்க. எவ்வளோ பேர் சொல்கிறீங்க, எவ்வளோ பேர் சொல்லி பழகிறீங்கன்றது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அது மெசேஜும் போட மாட்டேன்றீங்க, லைக்லேயும் கமெண்ட்ஸும் கொடுக்க மாட்டேன்றீங்க. அது சரி, உங்கள் விருப்பம். என்னுடைய கடமை இறைவன் சொன்னதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அது விருப்பத்தோடு ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது உங்களுடைய மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்குது. எப்போதுமே பாதையை காமிக்க தான் முடியும் யாருக்குமே. எனக்கு கூட இறைவன் இந்த பாதையை காமிச்சதுனால அவன் சொல்கிறபடி என்னை ஆட்படுத்தி ஆட்கொண்டு வழி நடத்திருக்கா, அதே உண்மை. அது யார் மறுக்கிறாளோ மறைக்கலையோ, மறந்து இருந்தாலும் என்னை பிறவியின் பயனை எழுதுவதற்கு பகவான் எனக்கு காட்டிய வழியை நான் பின்பற்றி போனதுனால துன்பம் துயரம் இடர் ரோகம் பிணி வந்தாலும் அதிலிருந்து என்னை காப்பாற்றக்கூடிய வல்லமை புரிந்து என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறான் என்றால் நான் வணங்கக்கூடிய என்னை ஆட்கொண்ட தெய்வம். இதற்கு என்னுடைய முழு விதமான பிரார்த்தனையும் உங்களுக்காக செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அதில் மாற்று கருத்தே இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் தாயார். என் தாயாருடைய அனுகிரகம், அவளுடைய பேர் ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி இவ்வளோ சொல்கிற இவ்வளோ நடக்கிறதுனா காரணம் உங்களுடைய ஆதரவோடு. என்னுடைய ஆதங்கத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், சொல்லுங்கோ பயனடைங்கோ அப்படின்ட்டு. அப்புறம் உங்களுடைய விருப்பம். பயனடைந்தால் பயனாளியாகி மன அமைதியுடன் நோய் வந்தாலும் அதிலிருந்து தெம்பும் தெளிவும் கொடுத்து எதிர்த்து நின்று சாதிக்க முடியும். அதுக்கு உற்ற துணையாக உறுதுணையாக நின்று சாதிக்கக்கூடியவன் நிற்பவன் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். பணிவோம் பாதம் பற்றுவோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.